வணக்கம். என் பெயர் எஸ் ஆரதி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஷண்முகா நடுநிலைப்பள்ளி, ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டம். தன்னை அறிதல். ஒரு அன்னைக்கு தான் அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது தெரிந்தது தெரிந்த பிறகு நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்று சொல்லிருச்சாம். பாவம் அந்த குயில் குஞ்சு, அதுக்கு என்ன தெரியும்? அது எங்கு போகும்? அது எப்படி வாழும்? அம்மா காக்கா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கல, போயிரு அப்படின்னு சொல்லிருச்சு. அப்புறம் வந்து அம்மா காக்காவை பிரிய முடியாத குயில் அதே மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது ஆரம்பித்தது. அதுக்கு நண்பர் அதுக்கு கூடு கட்ட தெரியாது, நண்பர்களும் இல்லை, அம்மா அப்பாவும் இல்லை. குளிரில் நடுங்கியது, வெயிலில் கா- காய்ந்தது, மழையில் ஒதுங்கியது. அது அதற்கு பசித்தது. த வாழ்க்கையை எப்படியும் வாழ ஆரம்பித்து விட்டது. தானே இரை தேட தொடங்கியது. அன்றைக்கு ஒரு நாள் கூ ஒரு விடியலில் கூ என்று கூவியது. அன்றைக்குத்தான் குயிலுக்கு தான் ஒரு குயில் என்று கண்டு கொண்டது. நன்றி, வணக்கம்.
சொல்லு. ஒரு ஊர்ல ஒரு ரெண்டு மரம் வெட்டி இருக்காங்களாம். அந்த மரம் வெட்டி ஒருத்தன் நல்லவனா, இன்னொருத்தன் பேராசை பிடிச்சவனா. பேராசை ஒரு தான் இந்த தினையில அஞ்சு மணிக்கு ஒருத்தன் போயிடுவானா, இன்னொருத்தன் இந்த சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் போவானா. அப்புறம் ஒரு நாள் அந்த அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு போனானா. அந்த அஞ்சு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு போயிட்டு ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தை வெட்டும் போது கோடாலி கீழே அந்த ஆத்துக்குள்ள உளுந்துருச்சாம். அந்த உளுந்ததுக்கு அப்புறம் உளுந்ததுக்கு அப்புறம் சாமிய வேண்டிக்கிட்டாராம். சாமிய வேண்டிக்கிட்ட அப்புறம் சாமியே வந்தாரா ஆத்துக்குள்ள இருந்து. ஒரு தங்க இதை எடுத்துட்டு வந்தாரா, அதுவும் இல்லைன்னாரா. இன்னொரு வெள்ளி எடுத்துட்டு வந்தாரா, அதுவும் இல்லையா. ஒரு அந்த மரம் வெட்டி மரத்தாலையும் இரும்பாலையும் செஞ்சாராம். அப்புறம் அந்த இரும்பு அப்புறம் உள்ள போய் எடுத்துட்டு வந்தாராம். உள்ள போய் எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இதான் என்னோடதுன்னாராம். அந்த சாமி வந்து நீ இந்த அந்த அந்த பேராசை பிடிச்சதே இல்லை அப்படின்னாராம். அப்புறம் இனிமேலு மூணு கோடாலையும் உன்கிட்ட தரேன்னாராம்.
தூக்கி விட்றா. வீடு எடுத்து தெரியாதா?
மூணு கோடாரியும் தந்தாராம். திரும்படியும் வீட்டுக்கு போகும்போது காமிச்சாராம் அவங்க மனைவி கிட்ட. காமிக்கும் போது ஒரு அவன் தான் ஏந்திரிச்சிட்டானா. அந்த பேராசை பிடிச்சவன் ஏந்திரிச்சிட்டானா. அப்புறம் ஏந்திரிச்சதுக்கு அப்புறம் இவன்ட்ட எப்படி ரெண்டு கோ தங்கத்துல இருந்துச்சுன்னு அந்த ஒரு இதுல அந்த ஆத்துக்கு போய் வேணுமுன்னுமே அந்த கோடாலியை தூக்கி போட்டு வேண்டிக்கிட்டாராம். வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த அந்த சாமி வந்தாங்களாம். அந்த ஆ அந்த திருப்படியும் ஒரு தங்க இதை எடுத்துட்டு வந்தாங்களா, அதுவும் இல்லைன்னாராம். இன்னொன்னு வெள்ளியில எடுத்துட்டு வந்தாங்களா, அதுவும் என்னோட தான். இங்க பாரு, நீ பேராசை பிடிச்சவனா இருக்க, அந்த எல்லா கோளாரியும் எனக்கு தான் சொல்லிட்டு கீழே போயிட்டாராம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் முகாதேவி. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் சமூகாநிதி பள்ளி, ஸ்ரீரங்கம்.
நடுநிலை பள்ளி சொல்லு. ஷண்முகா நடுநிலை பள்ளி சொல்லணும். மிடில் பள்ளி மிடில் பள்ளி.
நடுநிலை பள்ளி, ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டம். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி தட்டுல வடை வச்சு. பெயர் ஏ சந்திரா ரூபி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் நான் ஸ்கூல் பெயர் சண்முகா நடுநிலைப்பள்ளி ஸ்ரீரங்கம். ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாம். அந்த காக்கா பறந்துக்கிட்டே இருந்துச்சாம். ஆ அப்ப ஒரு பானை இருந்துச்சாம். தாகம் எடுத்துச்சாம். அந்த காக்கா பானை கீழே இருந்துச்சாம். அதுக்கு தண்ணி எட்டலையாம். இப்படி எட்டி பார்த்தான். கல்லெல்லாம் பொறுக்கி போட்டு அழகா குடிச்சுக்கிட்டு சந்தோஷமா போட்டுச்சு. நன்றி, வணக்கம்.
என் பெயர் எம் தனஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பேர் சண்முக நடுநிலைப்பள்ளி, ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டம்.
திரும்ப திரும்ப.
ஒரு ஊரில் மாரி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவர் வந்து செருப்பு தைக்க வேலை. அவர் வேப்ப மரத்துக்கு கீழே உக்காந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து இந்த செப்பலை தச்சுத்தாங்க சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இவர் தச்சு அவர் மூஞ்ச கூட பார்க்காம இவர் தச்சு வைக்கிறாரு.
இங்க பாரு.
தச்சு வச்சதுக்கு அப்புறம் மழை பெய்யனால அந்த பொண்ணு வரவே இல்லை. ரெண்டாம் நாள் பார்க்குறாரு. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் பார்க்குறாங்க. அப்போ மழை இடிச்சு நிற்கிது. அப்போ அந்த பொண்ணு வரவே இல்லை. மூணாம் நாள் இதே மாதிரியே திருச்சி மழை காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. திருச்சி மழை பெய்யனால அந்த பொண்ணு திரும்பி வரல. அவள் அந்த மனைவி அவள் மனைவி வந்து இந்த செப்பல் அழகா இருக்கு, இந்த செப்பல் ஒன்று இருக்கு, போட்டு பார்ப்போம்னு சொல்லி ஒரு செப்பல் போட்டு பார்த்தாரு. இன்னொரு செப்பல் இருக்கு, அதுவும் போட்டு பார்ப்போம்னு சொல்லி அவ செப்பலை தேடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவள் பைய கொண்டு வந்து அவள் பைய கொட்டி பார்த்ததுனால அவ அந்த பைய செப்பல் ஒரு ஒரு செப்பல் இருந்துச்சு.
அதுல இது நீங்க வெளியே வடைக்கிறாங்க, வெளியே வடை அந்த பெல்லுங்க பெல் எடுத்துக்காரு.
அந்த செப்பலும் போட்டு பார்த்தாரு. இந்த செப்பல் எப்படி நமக்கு வந்து கரெக்ட் கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள மாறி வந்து பார்த்துட்டு அப்படியே அந்த புது அந்த செப்பலை ம புடுங்கி மடக்கி வச்சுட்டு இது மாதிரி திட்டினாங்க.
போய் சார்ட்டு போய் எடுத்துட்டு வா.
அதுக்கப்புறம் வந்து
மசி
அதுக்கப்புறம் வந்து
திருடன் வந்து அடி.
அதுக்கப்புறம் வந்து திரும்பி வேலைக்கு போறாரு. அதுக்கப்புறம் அ- அன்னைக்கு பார்த்தா எல்லாம் வேலையில் இருக்கு. இப்ப அந்த பொண்ணு வரும் பார்த்தா வரவே இல்லை. திரும்பி போய் உக்காந்தாரு. எனக்கு செருப்பு இந்த பக்கத்தில் எனக்கு செருப்பு தைக்க இருந்தாரு. இந்த செப்பல் அழகா இருக்கு, போட்டு பார்க்கலாமான்னு சொல்லி போட்டு பார்த்தாரு. அதுக்கப்புறம் அந்த இந்த கழுத்தாக்கிற செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ரெண்டு பேரும் போட்டு பார்த்தோன்னே ஊர் மக்களுக்கெல்லாம் போய் தெரிஞ்சிருச்சு. சொல்லித்தாரு. அவர் வந்து இந்த செப்பல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாம் போட்டு பார்த்துட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போட்டு பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அந்த நேரத்தில் அந்த பொண்ணு வர மாட்டேன், அது வர மாட்டேன், வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் திருவிழா வந்தாங்க செப்பலுக்கு. ஆனால் அவ வந்து அந்த செப்பலை திருடவே விடலை, பாதுகாப்பு. அதுக்கப்புறம் அந்த செப்பலை திருவிழா விடாம மா மா அந்த திருட வந்து மாரியை கீழே தள்ளி மண்டை கல்ல காலில் அடிபட்டு அவள் காலை உடஞ்சி விடுது.
அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து தூக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவர் வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே இருந்து தடுத்துட்டு இருந்தார். அன்னைக்கு பார்த்தா அலை மழை இது இருந்தனால அந்த பொண்ணு வரவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்பி மத்தியானமா போல இடி மழை இருந்தனால அந்த பொண்ணு எப்படியோ வந்துச்சு.
இந்த நடிகை சுற்றி சுற்றி ஒரே திக்கில்
கதவை திறந்து கதவை தட்டிட்டு இருந்துச்சு. யாரு தெரியல போய் திறந்து பார்ப்போம்னு சொல்லி திறந்து பார்த்தா அந்த பொண்ணு வந்துக்குது.
ஜாகவியே.
அதுக்கப்புறம் வந்து எப்போ தட்டுறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. நான் தட்டலமா, ரொம்ப நன்றி, ஒன்றா நான் பணக்காரங்க, ஒன்றா சொந்த வீடு வாங்கினேன், ரொம்ப நன்றி. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தவங்களை ஆசைப்படக்கூடாது, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. நன்றி, வணக்கம்.
என் பெயர் சேஷாஷி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் சண்முகா நடி ஸ்கூல், ஸ்ரீரங்கம். ராஜா, அந்த ராஜா வந்து ரொம்ப நாள் அவங்க ஜெயிச்சுட்டே இருந்தாராம். அப்ப வேற ஊருக்கு போயிட்டாராம். அப்ப தோத்துட்டாராம். அப்ப நின்றுட்டு இருக்கும்போது அப்ப அப்ப கத்தியும் இந்த துப்பாக்கியும் ஆ- ஆணியும் எடுத்துட்டு வந்தாங்களாம். நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு கி- ஒரு பெரிய காட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டார். அப்புறம் ஒரு கிளி வந்து குத்திக்கிட்டே இருந்துச்சா. திரும்பி குத்துச்சா, திரும்பி குத்துச்சா, நூ- நூறு தடவை குத்துச்சா, குத்திக்கிட்டே இருந்துச்சா. அதுக்கப்புறம் ஒரு தடவை குத்தவும் விட்டுருச்சா. நம்மள்ட்ட ஒண்ணு இல்லைன்ட்டு அதுக்கப்புறம் அரண்மனைக்கு போய் கும்பிட்டு அதுக்கப்புறம் திரும்பி கத்தியும் துப்பாக்கியும் ஆணியும் கடிச்சிச்சான். அதுக்கப்புறம் அவரு ஊருக்கு போய் அவர் ஊருக்கு போய்
ஏய், இந்தடா வர்றா.
அவர் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஜெயிச்சுட்டே இருந்தாரு. நன்றி, வணக்கம்.
பிரைமரி ஸ்கூல் இருக்கிற அஞ்சாவது வரைக்கும் அந்த ஸ்கூலு இது மாதிரி மிடில் ஸ்கூல், அவங்க மட்டும்தான் குழந்தைகிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. மேலே போக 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 யாரும் அட்டாச்சாக இருக்கவே மாட்டாங்க. ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரிலாம் போகும்போது பாதியாக மாறிடும். காலேஜ் போகும்போது ஜீரோவாக மாறிடும். ஏன்னா உங்களுடைய மூளை என்ன ஆகுது, சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பிறர் சொல்கிறத கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ சின்ன வயசுல நம்ம என்னென்னலாம் கற்றுக்கிறோமோ அதெல்லாம் மூளையில பதிவாகி விதைகளாக அதில் இருக்கும். அந்த விதைகள்லாம் என்ன செய்யும், வளர ஆரம்பிக்கும். புரியுதா? அதனால நீங்கள் யாருமே உங்கள் தெருவில் பார்க்குறீங்களே, யாராவது நல்ல பிஹேவியரோட இருக்காங்களா உங்களுக்கு பிடிச்ச மா பிடிச்ச மாதிரி?
ம், இருக்காங்களே, இருக்காங்க.
சில பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்களா? காலையில ஏழு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு எந்த வேலைக்கு போறாங்க?
நானே சும்மா டைம் பாஸ் போயிட்டுருக்கேன்.
கூலி வேலைக்கு தான் போறாங்க. கூலி வேலைக்கு போறவங்க எங்க வேலை செய்யறாங்க?
வயல்.
வயல்ல வேலை செய்யறாங்க, வெயில்ல வேலை செய்யறாங்க. படிச்சவங்க எங்க வேலை செய்யறாங்க?
பெரிய பெரிய கம்பெனில.
ஏசியில உட்காந்து ஒர்க் பண்றாங்க. யாருக்கு அதிக சம்பளம்?
ஏசியில் உட்காந்துருக்கவங்களுக்கு அதிகம் சம்பாதிக்கிறாங்க, வெயிலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கம்மியாக சம்பாதிக்கிறாங்க. நீ வெயிலில் ஒர்க் பண்ணுமா ஏசியில் ஒர்க் பண்ணுமா, ரெண்டும் எது முடிவு பண்ணுது? படிப்பு தான் முடிவு பண்ணாலும் நீ படிக்கணும், தொடர்ந்து ஒர்க் பண்ணணும். உன்னுடைய மூளை என்ன செய்யணும்? தொடர்ந்து இன்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா உன்னை யாருமே காப்பாற்ற முடியாது. இப்போ அடுத்த வருஷம் நைட்டு அந்த பாப்பா போதில்ல, உன்னெல்லாம் யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ உன் இஷ்டத்துக்கு வரலாம், உன் இஷ்டத்துக்கு போகலாம், லீவ் போட்டாலும் கேட்க மாட்டாங்க, படித்தாலும் கேட்க மாட்டாங்க, படிக்கணும்னாலும் கேட்க மாட்டாங்க. கடைசியில் யாருடைய வாழ்க்கை பாதிக்கும்? நம்மளுடைய வாழ்க்கை பாதிக்கும். அதை நீ உணர்ந்து படிக்கணும். புரியுதா? All the best.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுசுகப்பிரியா. நான் ஏழாம் வகுப்பு படிக்க ரெண்டு பிச்சாங்களாம். ரெண்டு அந்த ஒரு பிச்சைக்காரங்களுக்கு வந்து கண்ணு தெரியாதாம். அவர் வந்து இன்னொரு பிச்சைக்காரர் வந்து எப்பயும் போல இருப்பாராம். அந்த ப- கண்ணு தெரியாத பிச்சைக்காரர் வந்து பாட்டு பாடி மக்களை ஈர்த்து பிச்சை கேட்பாராம். இன்னொருத்தர் வந்து எப்பயும் போலயே பிச்சை கேட்டுட்டு இருப்பாராம். மக்களும் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் ராஜா என்ன பண்ணாரு, அந்த நகரத்துல நகர்வலம் வந்தாரு. வர்றப்ப இவர் பாட்டு கே- பாடிட்டு இருந்தாரா கேட்டாரு, நீ ரொம்ப நல்லா பாட்டு பாடுற, உனக்கு ஏதாவது தேவை இருந்தா கேளு, நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரா ராஜா. இவர் இருந்துட்டு என்ன சொன்னாரு, ராஜா ராஜா நீங்க சாப்பிடுற மதிய உணவு எனக்கு ஒரு நாள் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி நான் சரி நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து அரண்மனைக்கு போயிட்டாராம். அதுக்கப்புறம் வந்துட்டு அஹ் அடுத்த நாள் வரைக்கும் இவங்க காத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பி- இந்த கண்ணு தெரியாத பிச்சைக்காரன் காத்துட்டே இருக்காங்க. இந்த ராஜா அனுப்பி விட்ட சாப்பாடு இன்னும் வரவே இல்லையாம். ராஜா சொல்ல சொல்ல காப்பாத்தல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட எந்த மக்கள் கொடுத்த சாப்பாடையும் சாப்பிடாம ராஜா கொடுத்தது ராஜா நமக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில இவர் யார் கொடுத்ததையும் சாப்பிடாமலே இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ராஜா வந்து ரெண்டாவது நாள் வர்றப்ப வந்து கேட்டாங்களா, நான் கொடுத்த சாப்பாடை நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல ராஜான்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் வ- அந்த ராஜா வந்து வ- ம- ஒரு வேலைக்காரர்கிட்ட கேக்குறாங்களாம், நான் உங்கள்கிட்ட கொடுத்த சாப்பாடு எங்க அப்படின்னு கேக்குறாங்களாம். இல்ல ராஜா, இவர்கிட்ட கொடுத்தேன், நான் வேணாம் ராஜா கொடுக்கறதான் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க, அதனாலதான் இன்னொரு ராஜா இன்னொரு பிச்சைக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வேலைக்காரர்கிட்ட கேக்குறப்ப, நான் உங்ககிட்ட கொடுத்த பொற்காசுகள்லாம் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ராஜா, அவங்கதான் சா- உணவு வச்சிருந்தாங்க, அவங்கதான் அந்த பொற்காசு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு கொடுத்துட்டேன் ராஜா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணாவதா இருக்கவங்க வேலைக்காரங்கள்ட்ட கேக்குறாங்க, நான் உங்கள்கிட்ட கொடுத்த குதிரை எங்கன்னு கேக்குறாங்க. இல்ல ராஜா, இவங்கள்ட்ட தான் அந்த பொற்காசுகளும் உணவும் இருந்தது, அதனாலதான் ராஜா அந்த குதிரையும் கொடுக்க சொ- கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கப்புறம் இருந்துட்டு, ஓ அப்படியா, சரி நான் உனக்கு நாளைக்கு தரேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்களாம். சரிங்க ராஜான்னு சொல்றாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரர் வந்து அந்த பொற்காசுகள் குதிரையெல்லாம் வச்சுட்டு பணக்காரராகி வேற நாட்டுக்கு வெ- வெளியூருக்குலாம் போயிட்டாங்களாம். இந்த ரா- அஹ் இந்த கண்ணு தெரியாத பிச்சைக்காரன் என்ன பண்றாங்க, அடுத்த நாளும் நமக்கு ராஜா கொடுப்பாங்க, இந்த வாட்டி நமக்கு கண்டிப்பா ராஜா கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையோட அதே மாதிரி யார் கொடுத்த சாப்பிடா சாப்பாடையும் சாப்பிடாமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ராஜா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு செய்தி வருதான். ஐயோ, நம்ம ஃப- முதல்லயே கொடுத்த வாய்ப்பை நம்ம த பயன்படுத்திக்கலாமே, இப்போ ராஜா இறந்து போயிட்டாங்களே, அவங்க கொடுத்த சாப்பாடை நம்மளால சாப்பிட முடியாம போயிடுச்சே, முதல்ல கொடுக்கறதே நம்ம வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.